Hi, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது SBIயோட பர்சனல் ஆக்சிடென்ட் Insurance Policy அப்படிங்கறதான். இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப பிரீமியம் கம்மியா இருக்கக்கூடியது தான் இந்த SBIயோட பர்சனல் ஆக்சிடென்ட் Insurance Policy அப்படிங்கிறது. சரி, ஓகே, இதை பத்தி பார்த்துடுவோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய எஃப்டி ஸ்கீம்ஸ், அதே போல பினான்சியலா என்னென்ன புது புது ஸ்கீம்ஸ் வருது, ஈஸியா வந்து மிடில் கிளாஸ்க்கு வந்து பணம் சேர்க்கறதுக்கான நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். அதே சமயம் இதுக்கெல்லாம் வந்து நான் ரொம்ப எஃபோர்ட் போட்டு தாங்க எடுக்கிறேன். ஸோ கண்டிப்பா வந்து நம்ம வீடியோ ஒவ்வொன்றுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டு போங்க. நிறைய பேருக்கு இது வந்து போய் சேரணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ அதனால கண்டிப்பா எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு உங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்க. சரி, வாங்க பார்ப்போம். SBIயோட ஜெனரல் இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கம்பெனி தான், அதாவது sbi பேங்கோட ஒரு சபார்டினேட் தான் வந்து ஜெனரல் இன்சூரன்ஸ். ஸோ அவங்க தான் வந்து இந்த ஸ்கீமை வந்து ரோல் அவுட் பண்ணியிருக்காங்க. நீங்க sbi பேங்க்லேயே போயிட்டு இந்த ஸ்கீமை வந்து அவைல் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்துட்டோம்னா இண்டிவிஜுவல் பர்சனுடைய இன்சூரன்ஸ் பாலிசியா பார்க்கப்படுது. அதாவது ஒரு தனி நபருக்கு ஒரு ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் பாலிசியா பார்க்கப்படுது. இது ஆக்சிடென்ட்டுக்கு மட்டும்தான் கவர் ஆகும். ஸோ ஆக்சிடென்டால வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்கு இல்லைங்களா, ஸோ அதுக்கு மட்டும் கவர் பண்ணக்கூடியது. ஸோ இதுல என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் கவர் ஆகுதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. So loss of life due to accident, அதாவது வந்து ஆக்சிடென்ட் மூலமா இன்கேஸ் ஏதாவது லைஃபே லாஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த இன்சூரன்ஸ் அமௌண்ட் மொத்தமா வந்து கிளைம் பண்ண முடியும். அண்ட் பெர்மனன்ட் டோட்டல் டிசபிலிட்டி வர்றப்போ வந்து இந்த இன்சூரன்ஸ் கவர் ஆகும். அதே போல funeral expenses and child education cover, ambulance cover, medical expenses இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த ஸ்கீமுக்கு கீழே கவர் ஆகும். ஆனா ஒரு விஷயங்க, நீங்க பொதுவா இந்த Insurance Policy எடுக்கிறப்போ loss of life due to accident அப்படிங்கிற ஒரு ஃபியூச்சர் இருக்கு இல்லைங்களா. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் இது மட்டும்தான் வந்து கவரேஜ் ஆகும். உங்களுக்கு இன்கேஸ் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனா அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் எங்களுக்கு வந்து வேணும், பெர்மனன்ட் டோட்டல் டிசபிலிட்டி ஆகிறப்போ அப்போ வந்து எனக்கு இந்த ஸ்கீமோட பெனிஃபிட்ஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அதெல்லாம் நீங்க சொல்லி இந்த ஸ்கீம்ல கவர் பண்ணிக்கணும். ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்களா வந்து அதை கேட்கணும். ரீசன் என்னன்னா, நம்ம ஒரு அமௌண்ட் கட்டி இன்சூரன்ஸ் பாலிசியில ஜாயின் பண்றோம், அதுக்கப்புறம் பாத்துட்டீங்கன்னா அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் தெரியாம பொத்தாம் பொதுவா நம்ம போயிடக்கூடாது இல்லைங்களா. எக்ஸ்பிளைன் பண்ணாம விட்டுட்டாங்கன்னா என்ன பண்றதுன்னா நான் உங்களுக்கு கிளியரா இங்க சொல்லிடுறேன். ஸோ பொதுவா லாஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கறது தான் கவர் ஆகும். மற்ற விஷயங்கள் எல்லாம் நீங்க சொல்லி கவர் பண்ணிக்கணும், ஓகேங்களா. இதெல்லாம் எனக்கு ஆட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கோங்க ஒன்ஸ் இந்த Insurance Policy எடுக்கிற மாதிரி இருந்தா. அண்ட் ஏஜ் லிமிட் எடுத்துட்டோம் அப்படின்னா வந்துட்டு 18 வயதுல இருக்கிறவங்கல இருந்து 65 வயது இருக்கிற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ 60 வயதாக இருந்தாலும் கூட உங்களுக்கு Insurance Policy வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமா வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பிரீமியம். அதாவது போஸ்ட் ஆஃபீஸோட இன்சூரன்ஸ் ஸ்கீம் பார்த்திருப்போம், 299 ரூபா, 399 ரூபா, 599 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ கம்மியா, வருஷத்துக்கு அவ்வளோ கம்மியா வந்து கட்டுற மாதிரி அதே மாதிரி தாங்க SBIயோட இந்த ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் பாலிசியும்.
ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட் தான். ஸோ அந்த அமௌண்ட் என்ன அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ பின்னாடி சொல்றேன், ஒவ்வொன்றா நான் வரிசையா எழுதி வச்சிருக்கேன். ஸோ அதுபடியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ யார் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னா பெர்மனன்ட் இந்தியன் ரெசிடென்ட்ஸ், அதாவது இந்தியால இருக்க வசிக்கக்கூடிய பெர்மனண்டா இருக்கக்கூடிய இந்தியன் சிட்டிசன்ஸ் தான். ஓகேங்களா? அண்ட் ஆக்சிடென்ட் இந்தியால நடந்தா மட்டும்தான் கவர் ஆகுமா அப்படின்னா கிடையாது. நீங்க இந்தியால இந்த Insurance Policy எடுத்திருக்கீங்க, இந்தியனா இருக்கீங்க, வெளிநாட்டுக்கு போயிருக்கீங்க, இன்கேஸ் அங்க ஏதாவது ஆக்சிடென்ட் ஆனாலும் கூட உங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து அவைலபிளா தான் இருக்கும். ஸோ ஆக்சிடென்ட் வந்து எனிவேர் இந்த வேர்ல்டு நடந்தாலுமே இந்த ஸ்கீம்ல நீங்க பெனிஃபிட் அடைஞ்சிக்க முடியும். அண்ட் இதுல மெயினான விஷயம் என்ன அப்படின்னா வெயிட்டிங் பீரியட் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஸோ வெயிட்டிங் பீரியட் வந்து இருக்கவே இருக்காது. இமிடியேட்டா நீங்க வந்து கிளைம் பண்ணிக்கலாம். சரி, இந்த பாலிசியை எப்படி வந்து பை பண்றது, வாங்குறது அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு first of all saving account or current account எது இருந்தாலும் பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அக்கௌண்ட் இருக்கணும். So saving account or current account இருக்கு அப்படின்னா நீங்க பேங்க் பிரான்ச்லயே டைரக்டா போயிட்டு கூட இந்த Insurance Policy எடுத்துக்க முடியும். அல்லது SBIயோட யோனோ ஆப் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து இன்சூரன்ஸ் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்கும், அதுக்குள்ள போயிட்டு கூட நீங்க தாராளமா இந்த இன்சூரன்ஸை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இதுல மெயினான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டைம் தாங்க அமௌண்ட் பே பண்ணுவீங்க. ஒரே ஒரு டைம், அதுவும் ரொம்ப பெரிய அமௌண்ட்லாம் கிடையாது. ஒரு மாசத்துக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி பில்லு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு தான். பாருங்க, பிரீமியம் எவ்வளோ அமௌண்ட், உங்களுக்கு எவ்வளோ இன்சூரன்ஸ் வந்து கவர் ஆகுது அப்படின்னு பாருங்க. வருஷத்துல வெறும் 100 ரூபாய்க்கு நீங்க பாலிசி எடுக்கிறீங்கன்னா இன்கேஸ் 2 லட்சம் ரூபாய் வரைக்கும் கவர் ஆகும். ஓகேங்களா? ஆக்சிடென்ட்டுக்கு மட்டும்தான், திரும்ப திரும்ப சொல்றேன். அடுத்து 200 ரூபாய் வருஷத்துக்கு வெறும் 200 ரூபாய் மட்டும் ஒரே ஒரு டைம் மட்டும் கட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் கவர் ஆகுது. அதே வருஷத்துல 500 ரூபாய் மட்டும் கட்டுறீங்க அப்படின்னா 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் கவர் ஆகுது. பாருங்க. அதே சமயம் இது கிட்டத்தட்ட போஸ்ட் ஆஃபீஸோட கனெக்ட் ஆகுது இல்லைங்களா? ஸோ 599 ரூபா கட்டுறப்போ உங்களுக்கு 15 லட்சம் ரூபாய் வர்றப்போ, இங்க 500 ரூபாய் கட்டுறப்போ உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வருது. அதே 1000 ரூபாய் கட்டுறப்போ உங்களுக்கு 20 லட்சம் ரூபாய் வரைக்கும் கவர் ஆகுது. அதாவது போஸ்ட் ஆஃபீஸ்ல உங்களுக்கு 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் இயர்லி வந்து ஒரே ஒரு டைம் அமௌண்ட் கட்டி 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் 599 ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு ஸ்கீம் இருக்கு. இல்ல இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் ஜாஸ்தியா வந்து எனக்கு கவர் ஆகணும், ஒரு 20 லட்ச ரூபாய் வரைக்கும் கவர் ஆகணும், என் ஃபேமிலிக்கு செக்யூரா எனக்கு வந்து ஃபீல் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க இந்த 1000 ரூபாய் கட்டி SBIல வந்து நீங்க கவரேஜ் எடுத்துக்கலாம், Insurance Policy எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து 20 லட்ச ரூபாய் வரைக்கும் கவர் ஆகும். ஸோ இது வந்து இயர்லி பாலிசி தாங்க. சொன்னாப்ல உங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபாய் அவ்வளவுதான், ரைட்டுங்களா? அதுக்காக அடுத்தடுத்த வருஷம் கட்டணுமா அப்படின்னா கிடையாது. அடுத்த வருஷமும் கவர் ஆகணும் அப்படின்னா நீங்க ரெனியூ பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ ப்ரீமியம் பேமெண்ட் அப்படிங்கிறது ஒரே ஒரு டைம் மட்டும் பண்ணா போதும். இன்கேஸ் இந்த வருஷம் நீங்க கிளைம் பண்ணல அப்படிங்கிற பட்சத்துல தாராளமா அடுத்த வருஷம் அதை அப்படியே ரெனியூவல் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இது ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அப்படி ரெனியூவல் பண்ணிட்டே வர்றீங்க அப்படின்னா உண்மையாவே உங்களுக்கு வருஷம் வருஷம் உங்களுக்கு ஃபேமிலி செக்யூர்டா இருக்கு, நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு செக்யூர் ஃபீல் அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஸோ ஃபேமிலி செக்யூர்டா இருக்கிறது கண்டிப்பா ஏதாவது ஒரு சின்ன Insurance Policy எடுத்துக்கோங்க. நம்மளால எவ்வளவு முடியுது அப்படிங்கிறது ஒரு செட்டப் இருக்கும். இவ்வளோ இன்சூரன்ஸ் அமௌண்ட் தான் என்னால் கட்ட முடியும் ப்ரீமியம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்ல நல்ல ஸ்கீம்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்லிட்டு வர்றேன். சரி, ஓகே. இப்போ ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா எல்லா ஆக்சிடென்ட்டுக்குமே கவர் ஆயிடுமா அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் எக்ஸ்க்ளூஷனா வைக்கிறாங்க, ரைட்டுங்களா? ஸோ என்னென்ன விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்கேஸ் நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு டெத் அப்படிங்கிறது நடக்குது அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா நடக்காது. என்னன்னு பாருங்க, சூசைடல் ஆஸ்பெக்ட்ல நீங்க ஆக்சிடென்ட் பண்றீங்க ஆர் இன்டென்ஷனலி செல்ஃப் இன்சூர்ட் ஆகி ஆக்சிடென்ட் ஆகுது அப்படின்னா ஸோ அதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து கவர் பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சூசைட் பண்ணிக்கிட்டா இந்த ஸ்கீம்ல கவர் ஆகாது. அடுத்து accident under the influence of drug. So ஏதாவது ட்ரக்ஸ் எடுத்துட்டு போயிட்டு நீங்க வண்டியில போறீங்க இல்ல ஏதாவது போயிட்டு இருக்கீங்க, அந்த சமயத்துல ஆக்சிடென்ட் ஆனாவோ இல்ல ஆல்கஹாலோட இன்ஃபுளுன்ஸ்ல இருக்கீங்க இல்ல வேற ஏதாவது ஒரு ட்ரிங்க் பண்ணிருக்கீங்க, உங்க சுயநினைவிலேயே இல்ல அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கிறப்போ, இல்ல கொஞ்சம் ஆல்கஹால் எடுத்துட்டு போயிருந்தாலும் கூட இன்கேஸ் பின்னாடி தெரிய வருது அப்படின்னா, ஆக்சிடென்ட் ஆனதுக்கு அப்புறம் பின்னாடி தெரிய வருது அப்படின்னா கண்டிப்பா இந்த ஸ்கீம்ல வந்து நீங்க கிளைம் பண்ண முடியாது. நான் நல்லா கிளியரா சொல்லிடுறேன், ரைட்டுங்களா? ஸோ அடுத்து மிலிட்ரிலயோ இல்ல ஆர்ம்டு ஃபோர்ஸ்லயோ இருக்கீங்க அப்படின்னா அங்க ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிங்கிற பட்சத்துல இந்த ஸ்கீம்ல உங்களுக்கு கவரேஜ் அப்படிங்கிறது வந்து இருக்காது. ஏன்னா அவங்களுக்குன்னு தனியாக இன்சூரன்ஸ் செட்டப் எல்லாமே இருக்கு, சரிங்களா? ஸோ கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படிங்கிறவங்க ஒரு சில அமௌண்ட் கொடுப்பாங்க. அது ஒவ்வொரு ஸ்டேட்டை பொறுத்தும் மாறும். அதுதான் கொஞ்சம் பிரச்சனை ஆர்ம்டு ஃபோர்ஸை பொறுத்த வரைக்கும். பட் எனிவே அவங்களுக்குன்னு மணி அப்படிங்கிறது கொஞ்சம் கவரேஜ் இருக்கும். ஸோ ஒரு மிலிட்ரியில் இருக்காங்க அல்லது ஆர்ம்டு ஃபோர்ஸ்ல இருந்து ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அவங்களுக்கு இந்த Insurance Policy கிளைம் பண்ண முடியாது. Accident while operating aircraft or ship. அதாவது வந்து நீங்க ஷிப்பை ஆப்ரேட் பண்றீங்க இல்லைன்னா ஏர்கிராஃப்ட் ஆப்ரேட் பண்றீங்க, அதுக்கு வந்து லேர்ன் பண்றீங்க இல்லை ஆப்ரேட் பண்றீங்க அப்படின்னா அந்த டைம்ல வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுனாலும் உங்களுக்கு வந்து இந்த ஸ்கீம்ல கவரேஜ் இருக்காது. அண்ட் டேஞ்சரஸ் ஸ்போர்ட்ஸ்னு ஒரு சில ஸ்போர்ட்ஸ் இவங்களே வச்சிருப்பாங்க, ரைட்டுங்களா? ஸோ அந்த ஸ்போர்ட்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி அங்க வந்து ஆக்சிடென்டலா ஏதாவது விஷயங்கள் நடக்கிறப்போ அதுக்கும் இந்த ஸ்கீம்ல நீங்க கிளைம் பண்ண முடியாது. அண்ட் முக்கியமான விஷயம், ஸோ எதெல்லாம் எக்ஸ்க்ளூஷன் வந்து இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு நான் கிளியரா சொல்லிட்டேன். ஸோ மேக்ஸிமம் வந்து ஒரு காமன் மேன் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல வர்றப்போ அந்த alcohol, drugs and self insured இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ஸ்கீம் வந்து யூஸே கிடையாதுங்க. நீங்க இந்த ஸ்கீம்ல சேரவே வேண்டியது. உண்மையை சொல்ல போனா ஆல்கஹால் ட்ரிங்க் பண்ணிட்டு நான் டிரைவ் பண்ணுவேன் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த ஸ்கீம்ல ஜாயின் பண்ணவே பண்ணாதீங்க, வேஸ்ட்.
அடுத்து medical expenses. So accidental hospitalisation, அதாவது நீங்க ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆகுறீங்க அப்படின்னா அந்த டைம்ல 15 நாள் வரைக்கும், அதிகபட்சமா 15 நாள் வரைக்கும் மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து இந்த இன்சூரன்ஸ் பாலிசியில கவர் ஆகும். அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பர் டே அலோவன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் அல்லது 2000 அல்லது 3000 ரூபாய் அப்படின்னு வரும். அது இல்லாம மற்ற எக்ஸ்பென்சஸுமே வந்து கவர் ஆகும், ரைட்டுங்களா? ஸோ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கிறது கவரேஜ் இதுல இருக்கு. ஆனா நீங்க அதை கிளியரா கேட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து ரெனியூவபிலிட்டி. ஸோ இந்த ஸ்கீமை பார்த்தீங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் ரெனியூவல் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் கிளைம் பண்ணவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து லைஃப் லாங் அடுத்தடுத்து ரெனியூவல் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படி ரெனியூ பண்ணுறப்ப வந்து ஒவ்வொரு டைமும் இந்த கிளைம் பண்ணுற அமௌண்ட் 5% இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் மேக்ஸிமம் 50% வரையும் தான் இன்க்ரீஸ் ஆகும், ஓகேங்களா? ஸோ 5% இன்க்ரீஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் இன்கம் ப்ரூஃப் வந்து கொடுக்கணுமா, இதுக்கு நான் ஏதாவது கொடுக்கணுமா அப்படின்னா 25 லட்ச ரூபாய் வரைக்கும் பொதுவாகவே, ஓகேங்களா? எந்த ஸ்கீம் எடுத்துட்டாலும், எந்த ஒரு பேங்க், எந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியா இருந்தாலும் 25 லட்ச ரூபாய்க்கு உள்ளதான் நான் கிளைம் பண்ண போறேன் அப்படின்னா நீங்க எந்த ஒரு இன்கம் ப்ரூஃபும் கொடுக்க வேண்டியதில்லை. ஆனா 25 லட்ச ரூபாய்க்கு மேல நீங்க வந்து கவரேஜ் போட்டிருக்கீங்க, அது வந்து கிளைம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா இன்கம் ப்ரூஃப் அப்படிங்கிறது கொடுக்கணும். அதாவது கிளைம் பண்றாங்க இல்லைங்களா, அவங்க வந்து லாஸ்ட் 3 இயர்ஸோட இன்கம் ப்ரூஃப் அப்படிங்கறத வந்து அவங்க சப்மிட் பண்ணணும். பேங்க் ஸ்டேட்மெண்ட் இல்லைன்னா பே ஸ்லிப் இது மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதெல்லாம் ஓகே. பொதுவாக வந்து ஸ்கீமை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனா இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னா கிளைம் பண்றப்போ, ரைட்டுங்களா? இப்போ வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, இன்கேஸ் வந்து நீங்க கிளைம் பண்ணும் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல நாமினி வந்து கிளைம் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு ஒரு ஓவரால் ஐடியா இருக்கணும் இல்லைங்களா? ஸோ அதை வந்து நான் சொல்லிடுறேன். இது வந்து பாத்துட்டீங்கன்னா நான் வெப்சைட்ல இருந்து எடுத்தது தான். ஸோ இது இல்லாம ஏதாவது வேற ஏதாவது டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க அப்படின்னா அது உங்களோட பேங்க் பிரான்ச்சை பொறுத்து, அதே சமயம் என்ன மாதிரியான கண்டிஷன்ல நீங்க போயிட்டு இன்சூரன்ஸ் கிளைம் பண்றீங்கன்னு இருக்கு, ஓகேங்களா? ஸோ எல்லா ஆக்சிடென்ட்டுமே ஒரே மாதிரி இருக்காது, அதுக்கேற்ற மாதிரி ப்ரூஃப் கேட்குறாங்கன்னா அது வந்து நீங்க பாத்துக்கோங்க. அண்ட் இந்த ப்ரீமியம் கட்டுறீங்க இல்லைங்களா, இதுக்கு வந்து டேக்ஸ் டிடக்ஷன்லாம் இருக்குமா, அதுக்குள்ள நான் சப்மிட் பண்ணலான்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. டேக்ஸ் டிடக்ஷன்லாம் நீங்கள் வந்து பண்ண முடியாது. அதாவது இதுக்கு இந்த இன்சூரன்ஸ் போறனால உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குமானா இல்லை. சரி, டாக்குமெண்ட்ஸ் எது எதெல்லாம் தேவைப்படுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ கிளைம் ஃபார்ம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கு, ரைட்டுங்களா? அதை வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டு அண்ட் அதை நீங்கள் சைன் பண்ணணும். அண்ட் பாலிசி காப்பி, ரைட்டுங்களா? ஸோ பாலிசி ஆல்ரெடி எடுத்து வச்சதுக்கான அந்த காப்பி இருக்கு இல்லைங்களா, அது. And death, in case of டெத்துங்கிறப்ப death certificate கொடுக்கணும், ஐஆர் கொடுக்கணும். அதே போல் இப்போ ஆக்சிடென்ட் அப்படின்னா போலீஸ் சார்ஜ் ஷீட் போடுவாங்க இல்லைங்களா, அந்த ஃபைனல் சார்ஜ் ஷீட்டு அல்லது கோர்ட் ஃபைனல் ஆர்டர் ஏதாவது ஒன்று கொடுக்கணும். Postmortem report in case of accident அப்படிங்கிறப்ப போஸ்ட்மார்ட்டம் அப்படிங்கிறது பண்ணுவாங்க இல்லைங்களா? So postmortem report in case of தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்தில் தான், ஓகேங்களா? ஃபாரன்சிக் ரிப்போர்ட்டும் கேட்பாங்க if applicable அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல. அண்ட் ட்ரீட்மெண்ட் பேப்பர்ஸ், அதாவது ஆக்சிடென்ட் ஆகி நீங்கள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆயிருக்கீங்க அப்படின்னா அந்த டைம்ல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கிறப்ப வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பேப்பர்ஸோடைய காப்பி அப்படிங்கிறதையும் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
அண்ட் கிளைமெண்ட், அதாவது கிளைம் பண்றவங்களோட PAN card copy and residence proof and 2 passport size photo வந்து கொடுக்கணும். And any other document as required by the company. ஓகேங்களா? ஸோ கம்பெனி வந்து இன்னும் எனக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எனக்கு தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்கன்னா தாராளமாக நீங்கள் அதையெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் முக்கியமாக தேவைப்படக்கூடிய விஷயங்கள். ஸோ ஆக்சிடென்டல் டெத் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் இதெல்லாமே மேக்ஸிமம் ஜென்ரலிக்காக தேவைப்படக்கூடியது, ஜென்ரலிஸ்டிக்காக தான் நான் வந்து கொடுத்துருக்கேன். எந்த ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியாக இருந்தாலும் கூட நீங்கள் இதெல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகே, ஸோ இந்த SBIயோட வெறும் 1000 ரூபாய், ஒரு வருஷத்துக்கு வெறும் 1000 ரூபாய் கட்டக்கூடிய ஒரு Insurance Policy நான் சொல்லியிருக்கேன். இதை யாரு வேணாலும் எடுக்க முடியுங்க. மினிமம், அதாவது வந்து லோவர் மிடில் கிளாஸ்ல இருக்காங்க யாரா இருந்தாலும் வந்து இந்த Insurance Policy தாராளமா எடுக்க முடியும். உங்க ஃபேமிலிக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும், ரைட்டுங்களா? ஸோ எதுவுமே வந்து நம்மளுக்கு இது இப்படிதான் இருக்கும் அப்படின்னு கன்ஃபர்மேஷன் இல்லைங்களா? ஸோ அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல ஃபேமிலியை செக்யூர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பா இப்படி ஒரு Insurance Policy எடுத்து வச்சுக்கோங்க. ப்ரீமியம் நிறைய கட்டாத மாதிரியான இன்சூரன்ஸ் பாலிசிஸ் தான் உங்களுக்கு ரொம்ப எளிமையான Insurance Policy உங்களுக்கு நான் சொல்லிட்டு இருக்கேன். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸோட Insurance Policy நான் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ அதையும் வந்து நீங்க செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.